ஆல்பாபெட்டிக்கல் பிரகாரம் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னம் யானை. அது வந்து சிக்கிம், அசாம் தவிர மற்ற எந்த மாநிலங்களும் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது.
யானை வந்து அவங்க ரெண்டு யானை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இதுவா இருக்கா? அந்த தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் பதில் வந்திருக்கா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து? இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் நீங்க பேசுறீங்க இல்லையா, இப்போ உதயநிதி அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்கள், Annamalai, இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ விஜய் அவர்களோட என்ட்ரி அப்படிங்கிறது யாரோட ஓட்டை கேப்சர் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தவறாக ஏதாவது செய்துவிட்டால் வந்து ஒரு பத்து டேக் மாற்றி மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அரசியலில் ஒரு முறை சொல்லிவிட்டால் அவ அதுதான் இறுதி வார்த்தை.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு அப்படிங்கிறது இப்போ டைரக்டர் நெல்சன் அவர்கள் மனைவியும் விசாரணை வட்டத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க, மோனிஷா அவங்கள.
பிரபல சினிமா நட்சத்திரங்களின் வீட்டிலிருந்து கூட பணங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கிறது என்று இன்னும் சில முக்கியமான குற்றவாளிகள் எல்லாம்
ஒரு நேஷனல் பார்ட்டி லீடருமே இதுல இன்வால்வ்டா இருக்காங்க அப்படின்னு. Tamiljanam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஜனம் கேள்விகள். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் திரு ஆனந்தன் அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், நேற்று வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து கொடியை ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு, கட்சி கொடியை. அதுல யானை சிம்பல் பொறிச்சிருக்கு, அது எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு நீங்க இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதா உங்க இதுல பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த கேஸ் எதை எதை நோக்கி சார் இந்த கேஸ் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, எந்த புகாரும் வந்து எங்கள் சைட்லேருந்து கொடுக்கல.
ம்
நேற்று அறிமுகப்படுத்தின பிறகு பல மீடியாக்களில் வந்து அந்த செய்தி வந்து நாங்கள் புகார் கொடுத்ததாகவும் ப்ளஸ் வந்து எங்கள் தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவித்து அதை வந்து செய்தியாக வந்து வெளியே வந்ததாகவும் பல மீடியாக்களில் வந்தது. ஸோ அப்பொழுது எங்களுடைய மத்திய தலைமைக்கு இது சம்பந்தமாக தெரிவித்து மத்திய தலைமை எங்களுக்கு என்ன அறிவுரை வழங்கினார்கள் என்றால், அந்த கட்சியிடம் தலைமையிடம் நேரடியாக பேசுங்கள், இது போன்ற ஒரு சட்டம் இருக்கின்றது.
ம்
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு சிம்பிள் ரிசர்வேஷன் அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கின்றது. அதன் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் தேதி அன்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அது வந்து notification extraordinary gazette government of India ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அது அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் பிரகாரம் டேபிள் ஒன் அப்படின்று சொல்லக்கூடியதில் தேசிய கட்சிகளுக்கு என்னென்ன சிம்பிள் இருக்கின்றது என்று முதலாவதாக ஆல்பாபெட்டிக்கல் பிரகாரம் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னம் யானை.
ம்
அது வந்து சிக்கிம், அசாம் தவிர மற்ற எந்த மாநிலங்களும் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படி என்று ஒரு ரிசர்வேஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போன்று காங்கிரஸ் கட்சி, இவையெல்லாம் தேசிய கட்சிகளுடைய பட்டியலில் வருகின்றன.
ஓகே.
அதற்கு பிறகு டேபிள் டூவில் வந்து மாநில கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், இப்படியெல்லாம் கட்சிகள் வருகின்றன.
ம்.
அப்படி வரும்பொழுது அந்த கட்சியுடைய அந்த சட்டத்தின் அடிப்படையில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னத்தை எந்த வடிவிலும் யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் சட்டம். அதை அவர்களுக்கு சட்ட வடிவை டிஜிட்டல் முறையில் அனுப்பி வைக்கும்.
ம்.
அதன் பிறகும் அனுப்பி வைத்த பிறகும் தொடர்ந்து ஊடகங்கள் வந்து செய்திகளை எங்கள் தரப்பில் வந்து பரப்பியதனால் நாங்கள் அந்த கட்சியுடைய ஒரு முரண்பட்ட கருத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் ஒரு வீடியோ செய்தியை வெளியிட்டேன்.
ஆமா, பார்த்தோம்.
அதன் பிரகாரம் வீடியோ செய்தியிலே நான் தெளிவாக கூறியிருக்கின்றேன்.
ம்.
அதனால் வந்து எதிர்ப்பு என்பதை விட அவருக்கு முதல் தகவலாக தெரிவித்திருக்கின்றோம். அது தெரியாமல் கூட அவர்கள் செய்திருக்கலாம் என்பதற்காக
இல்லை, இப்போ இந்த இந்த யானை வந்து அவங்க ரெண்டு யானை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இதுவா இருக்கா? நீங்க அது பயன்படுத்தக்கூடாது. அந்த தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் பதில் வந்திருக்கா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து?
அவர்கள் ஆலோசனை செய்து வந்து கட்சியின் தலைமையில் முடிவெடுத்து சொல்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்.
ம். ஆனா நீங்க அந்த யானையை ரிமூவ் பண்ணணும் அப்படின்றத நீங்க கோரிக்கையாவே சொல்றீங்களா?
அது யானை சின்னத்தை அவர்கள் பயன்படுத்தினால் அவர்கள் தேர்தலை சந்திக்க போகின்ற கட்சி.
ம்.
அப்படி தேர்தலை சந்திக்க போகின்ற கட்சி என்பது எலெக்ஷன் கமிஷனுடைய வரைமுறைக்கு கண்டிப்பாக வரும்.
ம்.
அப்படி இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் வரைமுறையில் ஏற்கனவே சட்டம் தெளிவாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சட்ட சிக்கல் வரும் என்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த விவரத்தை நாங்கள் அவர்களுக்கு கூறியிருக்கின்றோம்.
ம். ஓகே. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, யானை பயன்படுத்தக்கூடாது இந்த மாதிரி இது இருக்குன்னு. பட் ஆனா இது அந்த சைக்கிள் சின்னம்னு ஒரு சின்னம் இருக்குல்ல சார், அதுவுமே சமாஜ் பார்ட்டி அப்புறமா வந்து தெலுங்கு தேசம் பார்ட்டி ரெண்டு பேருமே அதை பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து பயன்படுத்த முடியாதா?
அது வந்து மாநில கட்சிகள் மாநில கட்சிகள் அந்த மாநிலத்தில், ஆந்திர பிரதேசத்தில், தெலுங்கானா மாநிலத்தில் வேறு யாரும் அந்த சைக்கிளை கேட்டிருக்க மாட்டார்கள்.
ம்.
அதே போன்று அங்கே வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் என்பது ஆறு சதவீதத்துக்கு மேல் வாக்குகள் வாங்கி இருக்க வேண்டும்.
ஓகே. ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சைக்கிள் சின்னம் என்பது மாநில கட்சிகள் பல்வேறு மாநிலங்களிலே அவர்கள் வந்து வேறு வேறு கட்சிகளுக்காக அந்த சின்னம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால்தான் டேபிள் டூவில் வருகின்ற விஷயம் இது.
ம்.
இதே ரெட்டை இலை சின்னத்தை கோவாவிலும் பயன்படுத்துகின்றார்கள்.
ம். ம்.
அதே நீங்கள் அதையும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுமே தொடர்ந்து எல்லாரும் அவரோட கொடியில இருந்து அவருடைய செயல்பாடுல இருந்து எல்லாருமே அதை கேள்விக்குறியாக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அவரோட அரசியல் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு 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 பெரிய ஃபோர்ஸோட வராரு அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
அதாவது தனி மனிதர் ஒவ்வொருக்கும், அதாவது வாக்களிக்கிற ஒவ்வொருவரும் அரசியல்வாதி தான்.
அவர் புதிய கட்சி தொடங்கி இருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், கிரிட்டிசைஸ் செய்கிறார்கள் என்பதால் அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான உடன்பாடு கிடையாது.
இப்போ நீங்க விஜய் அவர்களோட வருகையை வரவேற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
As a political party, as a political party state leader, அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கும் போது அதற்கு வாழ்த்து சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை.
ம். ம். இப்போ இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பல பல கட்சிகள் வந்து பலதரப்பட்ட கோணத்துல இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்க கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? நீங்க எப்படி எலெக்ஷனை நோக்கி உங்க கட்சியை கொண்டு போக போறீங்க? ஏன்னா புதிய தலைவரா நீங்க இந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்குன்னு சில பிளான்ஸ் இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு முனை போட்டின்றாங்க, நான்கு முனை போட்டின்றாங்க. உங்களோட பிளான் என்ன சார் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு?
பகுஜன் சமாஜ் கட்சி அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை செய்து கொண்டு அந்த கட்சியை பலப்படுத்தி கொண்டு தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இதுவரை பயணித்திருக்கின்றார். அது எந்த அளவிலும் அவர் அண்ணன் மீடியாவிலே வந்து தான் இந்த விஷயங்களை செய்துவிட்டேன், இவ்வளோ பெரிய காரியங்களை செய்துவிட்டேன் என்று விளம்பரப்படுத்தி கொள்ள மாட்டார். அவர் இறந்த பிறகுதான் அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை கட்டமைப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். எங்கள் நாங்கள் அவர் அண்ணன் விட்ட வழியிலே நாங்கள் தொடர்ந்து அந்த கட்சியை எடுத்து வந்து நாங்கள் நல்ல முறையிலே அனைத்து கடைசி முறை வந்து பாராளுமன்ற தேர்தலிலே நாற்பது தொகுதியிலும் வேட்பாளரை நிறுத்தி போட்டியிட்டிருக்கின்றார். அதே போன்று அதே உத்வேகத்துடன் நாங்கள் செயல்படுவோம். இன்னும் அதிகமாக அவர் அவருடைய அந்த வலிமை, மன வலிமை எங்களை இன்னும் ஒரு பத்து மடங்கு உத்வேகத்துடன் எடுத்து செல்லும் இந்த கட்சி.
தேர்தலுக்கான அரசியலை நோக்கி தான் நீங்க இப்ப பயணம் பண்றீங்க அப்படின்னு
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முழுக்க முழுக்க வந்து எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலிலே வந்து போட்டியிடாத வந்து தேர்தலே கிடையாது.
ம் அளவுல
மாநில அதாவது கான்ஸ்டிடியூன்சி தேர்தல், அது மாநில தேர்தல் மற்றும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கான தேர்தல், இதில் வந்து பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கின்றது. அதனால் பகுஜன் சமாஜ் கட்சி என்பது வந்து ஒரு தேர்தலோடு சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பது என்பது வெறும் மீட்டிங் மட்டும் போட்டு பேசிவிட்டு வெளியிலிருந்து செய்வது பகுஜன் சமாஜ் கட்சியோட நோக்கம் இல்லை. அரசியலுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவது, என்றாவது ஒரு நாள் நாங்கள் இந்தியாவை ஆளுவோம் என்று உங்கள் சோற்றில் எழுதி வையுங்கள் என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதுபோன்று இந்தியாவை ஆள்வது எங்களது இறுதி லட்சியம் என்று கன்சிராம் தாதாஜி அவர்கள் கூறியிருக்கின்றார். அதுபோன்று அரசியலை நோக்கி அரசியல் படுத்துவதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியின் நோக்கம். அரசியலில் கண்டிப்பாக போட்டியிடுவது பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒரு அடிப்படை உரிமை தலைமை. அந்த அரசியல் மக்களை அரசியல் படுத்துவது தான் எங்களுடைய வேலை.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி அரசியல் படுத்தணும், நாங்க அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றீங்க. சமீபத்துல திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, ஒரு தலித்தை வந்து முதலமைச்சரா ஆக்கவே மாட்டாங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல ரொம்ப ஒரு ஆதங்கப்பட்டு மேடையில மேடையில அவர் சொல்றாரு. நீங்க இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஆக்க மாட்டாங்கன்னா அதுக்கான ஆக்க வேண்டியதுக்கான ஆக்கப்பூர்வ பணியில் வந்து ஈடுபடணுன்றது தான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வேலை திட்டம்.
நம்ம எந்த கட்சியிலே போய் வந்து உடனடியாக வந்து இவர்கள்தான் வந்து அந்த கட்சியுடைய முதல்வர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக பகுஜன் சமாஜ் கட்சி அரசியல் செய்வதில்லை. பகுஜன் சமாஜ் கட்சியுடைய நோக்கம் என்பது அரசியலை நோக்கி என்றாவது ஒரு நாள் நாங்கள் இந்த ஆட்சியை பிடிப்போம் என்பதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய முக்கிய நோக்கம்.
இவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த மாதிரியான வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு. அவர் ஒரு தலித் லீடர்ன்ற ஒரு முகத்தோட இருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் இது சாத்தியமே, இது சாத்தியம் அப்படின்ற நோக்கத்துல நீங்க சொல்றீங்க.
இது சம்பந்தமாக எங்களுடைய கட்சி தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தெளிவாக ஒரு விளக்கத்தை ஒரு மேடையிலே பேசியிருப்பார்.
உங்களுக்கு இந்த
ஏற்கனவே தன்னுடைய தாத்தா வந்து திகாக்காரர், அப்பா வந்து திமுககாரர். நான் இவங்க ரெண்டு பேருமே பிடிக்காம தான் நான் வந்து ஒரு தனி அரசியலை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து ஒருவரை முதல்வராக்க வேண்டும், மீண்டும் அவருடைய மகனை முதல்வராக்க வேண்டும் என்பதற்கெல்லாம் நாங்கள் குரல் கொடுத்து செல்ல எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நாங்கள் தனி அரசியலை எடுக்கிறோம் என்று சொன்னார். முதல்வராக ஆக முடியவில்லை, ஆக முடியாது அப்படி என்ற ஒரு அரசியலை முதல்வராக ஆவதற்கான அரசியலை கையில் எடுத்தால் என்றாவது ஒரு நாள் அவருடைய பேரன் பையன் யாராவது முதலமைச்சர் ஆவதற்கு இந்த தனி அரசியல் அதிகாரம் பயன்படும். அதனால் வந்து மிக தொலைவில் இருந்து நாம் தொலைநோக்கு பார்வை, அடிப்படை கட்டமைப்பை பேஸ் வந்து ஒழுங்காக கட்டாமல் மேலே வந்து எங்களுக்கு வந்து அழகான கட்டிடம் வேண்டும் என்றால் அந்த கட்டிடம் தர முடியாது. அழகான கட்டிடத்திலே நீங்கள் ஒரு நாள் போய் ரூம் போட்டு வாடகைக்கு இருந்து விட்டு வந்து விடலாம்.
ம்.
அதனால் வந்து நம்மளே சொந்த கட்டிடமாக சொந்தமாக பேஸ் போட்டு அழகான கட்டிடத்தை கட்டுவதற்கு தான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கட்சியின் செயல்பாடு.
ஓகே. இப்போ இந்த பக்கம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு அப்படிங்கிறது பல பேரை கைது பண்ணிட்டே இருக்காங்க, பல கட்சியிலேருந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு மேல கைது பண்ணியிருக்காங்க. இப்போ டைரக்டர் நெல்சன் அவங்க மனைவியும் விசாரணை வட்டத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க, மோனிஷா அவங்கள. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, இப்போ இந்த வழக்கு சம்மந்தமாக வந்து பலவிதமான நபர்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அரசியல் சக்திகள் நாடு கடந்து இதில் அமர்ந்து அங்கே பிளான் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு நபர்களிடமிருந்து, அரசியல் முக்கிய புள்ளிகளிலிருந்தும், பிரபல சினிமா நட்சத்திரங்களின் வீட்டிலிருந்து கூட பணங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கின்றது என்று சொல்லும்பொழுது அது மிகவும் வேதனை அளிக்கின்றது. இது போன்ற மிகப்பெரிய பின்னணிகள் கொண்ட சூழ்ச்சிகள் செய்து இந்த கொலை மிகப்பெரிய அரசியல் படுகொலையாக நிகழ்ந்திருக்கின்றது. இன்னும் சில முக்கியமான குற்றவாளிகள் எல்லாம் கைது செய்ய போலீசார் தீவிர முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது.
ஒரு நேஷனல் பார்ட்டி லீடருமே இதுல இன்வால்வ்டா இருக்காங்க அப்படின்ற அவரோட பேரும் அடிப்படுதுல. இது சரியான கோணத்துல தான் இந்த விசாரணை அப்படிங்கிறது. ஏன்னா நீங்களுமே ஒரு அட்வொகேட், உங்களுக்கு தெரியும் ஒரு விசாரணை சரியான கோணத்துல போகுதா அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். நீங்க பல கேஸ் நீங்க எடுத்து நடத்தி, இந்த விசாரணை சரியான கோணத்துல போயிட்டு இருக்கா? சரியான நபரை நோக்கி தான் போறாங்களா இல்ல தவறான திசையில போயிட்டு இருக்காங்களா?
இல்லை, இது காவல்துறை வந்து ஒரு விசாரணை செய்யும் பொழுது அந்த விசாரணை வந்து உடைய தன்மையை பற்றியோ அவர்கள் விசாரணை முறை பற்றியோ நாம் வந்து அதை கிரிட்டிக் பண்ணுறது வந்து அது காவல்துறையுடைய விசாரணையை பாதிக்கும் என்பதனால் அது சம்பந்தமாக நான் முழு இதுவும் விவரம் எதுவும் பேசுவதில்லை.
சரி, இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஒரு ரேப் அண்ட் மர்டர் ஒரு டாக்டரோட நடந்திருக்கு. அதை தொட்டு இங்கே கிருஷ்ணகிரியில் நடக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அந்தந்த கேஸ்ல ஒரு ஒரு ஆளை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க, இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு. ம்
என்னோட தனிப்பட்ட கருத்து, இது வந்து சைக்காட்டிக் ப்ராப்ளம்.
ம்
அந்த நபருக்கு ஒரு செக்ஷுவல் டிசைர் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நார்மலைஸ் இல்லாமல் வந்து ஒரு எல்லை மீறிய வந்து ஒரு அவங்களுக்கு மனநிலை ப்ராப்ளம்.
ம்
அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சுவாதி கொலை கேஸ் ஒன்று பார்த்துருப்பீங்க.
ஆமா, நுங்கம்பாக்கம்ல நடந்தது.
ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் பட்ட பகலில் வந்து வெட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம்
சில இடங்களில் சின்ன சின்ன குழந்தைகளிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், சில நேரத்திலே வந்து ஒரு முக்கியமான ஒரு அலுவலர்கள் கூட தற்பொழுது கூட வந்து ஒரு முக்கியமான அலுவலரை தவறான வழக்குகளின் அடிப்படையில் வந்து கைது செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. உண்மைத்தன்மையும் அவர்களுடைய மனநிலைமையும் பொறுத்தது. மனநிலைமையை பொறுத்தது என்றால் அவர் வந்து அந்த பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியாமல் அவர்களுக்கு வந்து அந்த அடிப்படை சாதாரண மருத்துவர்களிடம் இவர்களை கைது செய்த பிறகு மருத்துவர்களிடம் சைக்காட்டிஸ்டிடம் சென்று அனுமதித்து, ஜெயிலில் இருந்தால் கூட சைக்காட்டிஸ்டிடம் சென்று அனுமதித்து அவர்களுடைய எதற்காக இந்த பிரச்சனை செய்தார்கள் என்பதை அவர் மன ரீதியாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவர்களுக்கு அதன் பிறகு வந்து அந்த தண்டனைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது என்னோட கருத்து.
இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் நீங்க பேசுறீங்க இல்லையா, இப்போ உதயநிதி அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்கள், Annamalai, இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ இந்த களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன மாதிரியான ஒரு காம்படிஷன் இருக்கும் அடுத்த ஜென்ரேஷன்ல வரும்போது? இப்போ விஜய் அவர்கள் வர என்ட்ரியை பார்க்கும்பொழுதே ஜென்ரலாவே சினிமாக்காரங்க வந்து இந்த நிறைய பேர் வந்து நடிகர் நடிகைகள் வந்து இந்த க தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி ரஜினி அவர்களும் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ விஜய் அவர்களோட என்ட்ரி அப்படிங்கிறது யாரோட ஓட்டை கேப்சர் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்குள்ள தனிப்பட்ட செல்வாக்கில் இருக்கிற வாக்குகள் வரலாம்.
ம்
அதாவது ஒரு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது.
ம்
ஒரு முறை வந்து ஒரு தவறாக ஏதாவது செய்துவிட்டால் வந்து ஒரு பத்து டேக் மாற்றி மாற்றி எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஆனால் அரசியலில் ஒரு முறை சொல்லிவிட்டால் அவ அதுதான் இறுதி வார்த்தை. அதுக்கு பிறகு வந்து அந்த கருத்துக்கள் வந்து மக்களிடையே போய் சேர்ந்துவிடும்.
ம்
அதான் வந்து மக்கள் தொடர்புடைய வந்து இருந்து அதனுடைய வாக்குகளை பெறுவது, அந்த சக்தியை வாக்குகளாக மாற்றுவது அவர்களுடைய திறமை.
ம்
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் சொல்வது போல பார்த்தீர்கள் என்றால் திரு உதயநிதி அவர்களும் விஜய் அவர்களும் அடுத்த முறை வந்து நேரடி போட்டிக்காக தயாராகுவது போல சொல்லுகின்றீர்கள்.
ம்.
அப்போ மிக உச்சபட்ச நட்சத்திரம் என்பதற்கும்
இல்ல, நான் சீமான் அவர்களையும் Annamalai யுமே இதுல சேர்த்துக்கிறேன். ஏன்னா அவங்களுமே வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவல் பாலிடிக்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனா வராங்க இல்லையா?
நீங்கள் சொல்கிற அந்த நாலு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து BJP வந்து ஒரு சென்ட்ரல் ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறாங்க.
ம்.
அவருக்கு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாக வந்து ஒரு Annamalai தலைவர் அவர்கள் வந்து அவருடைய தனிப்பட்ட முறையில் அவருடைய பேச்சாற்றலும் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கும் அவர் இருக்கின்றார்.
ம்.
அதே போன்று அண்ணன் சீமான் அவர்களும் எந்த ஒரு மீடியாக்களை ஃபேஸ் பண்ணும்போதும் அவருக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்லுகின்றார். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது இப்போ வாக்கு அரசியல் என்பது ஓட் பேங்க் தனித்தனியாக இருக்குது.
ம்.
இந்த ஓட் பேங்க் வந்து எந்த கட்சிக்கு எவ்வளோ ஓட் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து டிசைட் பண்ணி வச்சுக்கிறாங்க மக்கள்.
ஓகே.
அதுக்கு பிறகு தான் வெற்றி தோல்வி பெறுகின்ற வாக்குகளை வந்து பொதுமக்கள் அளிக்கும் வாக்குகள்.
ம்.
அதனால் ஏற்கனவே திமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது.
ஓகே.
இப்போ ஒரு புதுசாக வந்திருக்க தமிழக வெற்றி கழக தலைவருக்கு வந்து எவ்வளோ ஓட் பேங்க்னு இனிமேல் ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
ஸோ அது வந்து அடுத்த தேர்தல் வந்து அதாவது ரெண்டு சினிமா நட்சத்திரங்கள் வந்து நேருக்கு நேராக மோதும்பொழுது அந்த சினிமா நட்சத்திரங்கள் எடுபடுகின்றதா அல்லது வந்து அரசியல் கட்சியுடைய கட்டமைப்பு எடுபடுகின்றதா என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவு. பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்தவரை அரசியல் வந்து சினிமா அரசியலை நாங்கள் வந்து பெரும்பாலும் என்றுமே வந்து அதை எப்படி செய்தாலும் அதை அரசியலை நாங்கள் எதிர்த்து போராடி இருக்கின்றோம்.
ம். இப்போ நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல ம்.
இப்போ நான் அடுத்த ஒரு கருத்து சொல்கிறேன். அமிதாப் பச்சன் அவர்களே வந்து எங்கள் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். அந்த நேரத்திலே நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ம்.
அதனால் இந்தியாவின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அவரே வந்து பிரச்சாரம் செய்தார்.
ஆ ஓகே.
அப்போதும் பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி
ம்.
ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் அஞ்சு வருஷம் வந்து ஆட்சி செஞ்சோம். நாலு முறை முதலமைச்சராக வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து எந்த உச்ச
எந்த சூப்பர் ஸ்டார் வந்தாலும் வந்து எங்க இலக்குல நாங்க கிளியரா இருப்போம்னு சொல்றீங்க.
எங்களுடைய இலக்கு அரசியல் படுத்துவது அரசியல் படுத்துவது எங்களுடைய இலக்கு, எங்கள் கட்சியுடைய கொள்கையை நோக்கி தான் நாங்கள்.
ம். ம். இப்போ இருபத்தாறுக்குன்னு நீங்க ஒரு இலக்கு வச்சிருப்பீங்கல்ல, இதெல்லாம் முன்னிறுத்தி தான் நாங்க வந்து இந்த களத்தை சந்திக்க போறோம் அப்படின்னு நீங்க ஏற்கனவே ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அது மக்களுக்கான என்ன யூனிக்கான விஷயமா நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய கொள்கையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மேனிஃபெஸ்டோ என்று தனியாக கிடையாது.
ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அமல்படுத்துவது தான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை.
ம்.
இதுவரை இந்திய அரசாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இருபது ஆண்டுகளுக்குள் அமல்படுத்திவிட்டால் இந்தியா ஒரு வல்லரசாக மாறிவிடும் என்று அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒப்படைக்கும் பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் நேரு அவர்களிடமும் அப்போது இந்த ராஜேந்திர பிரசாத் அவர்களிடம் சொல்லிக் கொடுக்கின்றார். ஐந்து வருடத்திலே அமல்படுத்தும் என்று நேருஜி அவர்கள் சொல்லுகின்றார். ஆனால் இன்று எழுபத்தி எட்டு ஆண்டுகள் வந்துவிட்டன.
அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக அமல்படுத்தினால் மக்களுக்கு தேவையானது, அவர்களுக்கு தேவையான பாலிசி, அவர்களுக்கு தேவையான ரிசர்வேஷன் கிடைத்துவிடும். மக்களுடைய அந்த வாழ்க்கை தரம் மேம்படும் என்பதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பாலிசி.
ம்.
அதை முன்னிறுத்தி தான் எங்கள் அரசியல் எடுத்து சொல்வோம்.
ம். ரொம்ப பொறுமையா நிறைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.